ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு இன்றைக்கி வந்து கட்டை தூக்கிய வேலை, சுடுகல் வந்து ஒரு 10 கல் வேலை எடுத்திருப்பேன். வந்து இது என்னன்னு பயங்கர வெயில், வெயிலில் கிடந்து அப்பா என்னால் எடுக்கவே முடியலை. அப்படி கஷ்டப்பட்டு எடுத்தேன். அது எடுத்தெடுத்து என்னால் நல்லா தளர்ந்தோம் செஞ்சேன். அப்படின்னா நல்லா வேர்த்து வேர்த்து நல்லா இதாக டயர்டானேன். வெயிலும் அடித்து நல்ல டயர்டானேன். எனக்கு இனி இப்போ என்ன செய்யாது, எனக்கு வேறு வேலையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. என்னால் எப்படி பிழைச்சேன்னே தெரியாமல் தெரியும். ஒரு வாரமாட்டு கட்டை தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்போ ஒரு வாரமாக எடுக்கிறதுனால தான் நல்ல டயர்டாக இருக்குது. அதனால தான் அப்படியே ஒரு சோர்வு இது வந்து நல்லா இதாட்ட எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா வெயிலும் அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு கடை பக்கத்தில் எல்லாம் இருந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு நாரங்க தண்ணி அப்படியே என்னங்களும் குடிக்கலாம். ஆனால் இது அப்படி இல்லை. ஒரு என்ன பண்ணி அது ஒரு என்ன ஒரு காட்டு புறத்த ஏரியா. இதில் வந்து என்னத்தை குடிக்க வைக்கு, ரோட்டுக்கு போனால் இங்கே 1 கிலோமீட்டர் போகணும். பின்ன நம்ம என்ன செய்யாது, இது கொத்த வேலைக்குன்னு வந்தாச்சு. வேறு தொழில் ஒன்றும் நமக்கு தெரியாது. நம்ம இந்த கொத்த வேலைக்குன்னு இல்லைன்ட்டு வந்தாண்டு தான் அந்த அப்படியே அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செய்யுது. பின்ன இந்த வீடியோ எல்லாம் எடுத்து ஏன் போடுறேன்னா, அப்படிங்கிற நமக்கு ஒரு ரீச் ஆச்சுன்னா என்ன, அப்படி ஒரு நமக்கு ஒரு செலவுக்குள்ள பைசா எங்கெல்லாம் கிடச்சுன்னு இல்லைன்ற ஒரு நம்பிக்கை அப்படின்னு நினச்சி தான் போடியது. ஒரு ஆளெல்லாம் அப்படி தான் போடியது. என்னங்களும் ஒரு இது அடுத்த லெவலில் என்னங்களும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போடியது. நானும் அப்படி நினச்சி தான் போடுவேன். நான் ஃபஸ்ட்டு எல்லாம் நிறைய தொழிலெல்லாம் பண்ணுவேன். ஆனால் அப்போ எல்லாம் எனக்கு இதே மாதிரி வீடியோவோ இது ஒன்று வரையறுப்போ இது ஒன்று கிடையாது. அது யாரும் மானிச்சவங்க இல்லை. அது அப்படியே சில பேருக்கு சதியும் உண்டு, சில பேர் வந்து நல்லதாக தான் சொன்னாங்க. ஆனால் அப்படியே எனக்கு தொழிலும் போச்சு, எல்லாம் போச்சு. இப்போ வந்து இந்த வேலை தான் செய்யணும்னு முடிவு பண்ணி செஞ்சிட்ருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் என்ன தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க.